தடயம் செய்திகள் வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். தேங்காய் விலை தொடர்பில் குற்றம் சுமத்தும் நுகர்வோர். அவுஸ்திரேலியாவில் தேவாலயத்துக்கு தீ வைத்த விசமிகள். தரமற்ற மருந்து விநியோகம் தொடர்பில் பாராளுமன்றில் விளக்கம். கனடாவில் கைதான ஆவா குழு தலைவர். வெள்ளப்பாதிப்பால் பரவும் எலிக்காய்ச்சல்.
வைத்தியசாலையில் தொழிற்பட்ட இயந்திரத்திற்கு கண்ணீருடன் பிரியாவிடை. பிரான்சில் மீள புனரமைக்கப்பட்டு மக்களின் வழிபாட்டுக்காக திறக்கப்பட்ட தேவாலயம்.
இலங்கையில் தேங்காய் ஒன்றின் விலை 220 முதல் 230 ரூபாய் வரையில் வர்த்தகர்களால் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். சில இடங்களில் தேங்காய் உடைத்த பாதிகளாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. கொழும்பு, கண்டி, இரத்தினபுரி ஆகிய பல மாவட்டங்களில் தமது எண்ணத்தின்படியான விலைக்கு வர்த்தகர்கள் தேங்காயை விற்பனை செய்வதாகவும், இதனால் மக்கள் தேங்காய் சேர்த்து சமைப்பது தொடர்பில் அதிக சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளதுடன் தேங்காய் தட்டுப்பாடு தொடர்பில் முறைப்பாடும் செய்துள்ளனர். அத்துடன் தேங்காய்களை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த அரசாங்கம் ஏன் தலையிடவில்லை என நுகர்வோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஆஸ்திரேலிய நகரமான மெல்பர்னில் முகமூடி அணிந்த விசமிகள் அங்குள்ள ஜூத தேவாலயத்திற்கு தீ வைத்துள்ளனர். இச்சம்பவம் நாடு முழுவதும் பரவலான கண்டனத்தை உருவாக்கியுள்ளது. அடாஸ் இஸ்ரேல் ஜெப ஆலயத்தில் அந்நாட்டு நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:10 மணிக்கு சில பக்தர்கள் உள்ளே இருந்தபோது தீ வைக்கப்பட்டதாகவும், இதனால் தென்கிழக்கு மெல்பேர்ன் புறநகர் ரிப்போன்லியாவில் உள்ள கட்டிடத்தின் பெரும்பகுதி எரிந்து தீக்கிரையாகியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் அந்தோனி அல்பானிஸ், அவுஸ்திரேலியாவில் ஜூத எதிர்ப்புக்கு இடமில்லை எனவும், ஒரு வழிபாட்டு தலத்தில் இந்த வன்முறை அச்சுறுத்தல் என்பது மூர்க்கத்தனமானது எனவும், இந்த தாக்குதல் உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதுடன் மற்றும் சமூகத்தில் அச்சத்தை உருவாக்குவதை தெளிவான நோக்கமாக கொண்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விக்டோரியா மாநில காவல்துறையும் பயங்கரவாத எதிர்ப்பு போலீசாரும் கூட்டிணைந்து இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தாக்குதலில் பாரியளவில் மக்களுக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என கூறப்படுகின்றது. நேற்று முன்தினம் தரமற்ற மருந்துகள் பற்றி ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பில் எதிர்க்கட்சியின் பிரதான இணைப்பாளர் கஜந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விக்கு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளித்துள்ளார். தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட மருந்துகள்தான் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை ஊடாக விநியோகிக்கப்படுகின்றன.
குறித்த அதிகார சபையில் வினைத்திறனற்ற நிலை காணப்படுகின்றது. எனவே தற்காலிக மற்றும் நிரந்தர பதிவுகள் தற்போது விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் தற்போது வெளியான விதமாக தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பின் ஊடாக செல்லவில்லை. தரத்தின் தன்மை தொடர்பாக பிரச்சினை இருப்பின் அது அறிவிக்கப்படும். இந்நிலையில் இது தொடர்பாக எதிர்காலத்தில் விரிவாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ் ஆவா குழு தலைவர் என சந்தேகிக்கப்படும் நபர் கனடாவில் கைது செய்யப்பட்டு பிரான்சுக்கு நாடு கடத்தப்படவுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட இவர் மன்னார் மூலமாக தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து பிரான்சுக்கு சென்று அங்கேயும் இருவரை கொடூரமாக வெட்டி கொலை செய்ய முயற்சித்துள்ளார். ஒருவர் கொல்லப்பட இன்னொருவர் உயிர் ஆபத்தான நிலையில் உயிர் தப்பியிருக்கின்றார். பிரெஞ்சு போலீஸ் அதிகாரியின் கருத்துப்படி தனது வாழ்நாளில் தான் இப்படியொரு கோரமான கொலையை பார்க்கவில்லை என அவர் கூறியுள்ளார் என கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட குறித்த நபர் பிணையில் வெளியே வந்து கனடாவுக்கு தப்பிச் சென்றுள்ள நிலையில் கனடாவில் கைரேகை அடையாள பதிவுக்கு செல்லாமல் மறைந்து திரிந்த வேளையில் இன்டர்போல் போலீசார் மூலம் கனேடிய போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு கனடிய காவல்துறை இவரை கைது செய்துள்ளது. இப்பொழுது குறித்த சந்தேக நபர் கொலை முயற்சி போன்ற வழக்குகளுக்கு முகங்கொடுக்க பிரான்சுக்கு அனுப்பப்பட உள்ளார். பிரசன்னா நாகலிங்கம் அல்லது அஜந்தன் சுப்பிரமணியம் என்ற பெயர்களில் இவர் நடமாடியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். இரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. கிருமிகள் உடலுக்குள் புகுந்து எலிக்காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடுகிறது எனவும் அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு சுகாதார அமைச்சு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டில் சுமார் 10,000 பேர் வரை எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எலிக்காய்ச்சலால் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாகவும் சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டில் சுமார் 10,000 பேர் வரை எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆண்டுதோறும் எலிக்காய்ச்சலால் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 25 தமிழ் உறுப்பினர்களில் ஒருவரை அரசியலமைப்பு குழுவிற்கு நியமிப்பதற்காக கேட்கப்பட்டது. அப்போது ஸ்ரீதரன் எம்பியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்மொழிய தமிழரசு கட்சியினர் வழிமொழிந்துள்ளனர். இந்நிலையில் ஜீவன் தொண்டமான் அவர்களை நாமல் ராஜபக்ஷவும் ரவி கருணாநாயக்கவும் வழிமொழிந்து முன்மொழிந்தார்கள்.
நால்வர் வாக்கெடுப்பிலிருந்து விலகிய நிலையில் 21 வாக்குகளில் 11 வாக்குகளை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் 10 வாக்குகளை ஜீவன் தொண்டமானும் பெற்றனர். அதேவேளை ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஸ்ரீதரன் எம்பி அரசியல் அமைப்பு குழுவுக்கு தெரிவு செய்யப்பட்டார். பாராளுமன்றத்துக்குள்ளே முக்கிய கட்சிகளுக்கிடையிலான ஏற்பட்ட இந்த ஒற்றுமை உணர்வு பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் உருவாக வேண்டும் என மக்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
18 வருடங்களாக கண்டி தேசிய வைத்தியசாலையில் சேவையில் இருந்த சிடி ஸ்கேன் இயந்திரம் அங்கிருந்து அகற்றப்பட்ட போது வைத்தியர்கள், தாதியர்கள் கண்ணீருடன் பிரியாவிடை கொடுத்துள்ளனர். இந்த நிகழ்வு நேற்றைய தினம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. சிடி ஸ்கேன் இயந்திரத்தின் மீது மலர்கள் வைத்து பிரியாவிடை வழங்கியதுடன் அங்கு உரையாற்றிய வைத்தியர்கள் உள்ளிட்ட சிலர் கண்கலங்கி தமது கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். நோட்ரேடேம் தேவாலயம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள குறித்த தேவாலயத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டது. தேவாலயம் சிதைவடைந்திருந்த நிலையில் சுமார் 750 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டு இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டுள்ளது. புதுவிதமான மற்றும் எதிர்பார்க்க முடியாத அளவிலான மாற்றத்தை பிரான்ஸ் சாத்தியப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.